ஹalleluya. என் இயலாமையில கூட நீ செயல்படுவீர் ஆண்டவரே. உன் கரம் என்னோடு இருக்கு ராஜா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில அவர் கிரகிக்க கூடாத காரியத்தை செய்கிற தேவன், அவர் கிரகிக்க கூடாத காரியத்தை செய்கிற தேவன். இந்த நாள்ல சொல்லுங்க, ஏசப்பா என் வாழ்க்கையில இருக்கிற அந்த ஆண்டவர் கபடுகளை என்னை விட்டு மாற்றுங்கப்பா. மற்றவர்களை ஆசீர்வதிக்க எனக்கு அந்த கிருபை தாருங்க ராஜா. யார் எனக்கு ஒரு கபடு செய்தாலோ நான் உண்மையாய் நடக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஏனென்றால் கபடு அற்றவர்களை கர்த்தர் பாதுகாக்கிற தேவன். ஒரு தானியேலை விடுவித்து அவனை உயர்த்தின தேவன் உன்னையும் உயர்த்த கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்படியே கர்த்தரிடத்தில் அர்ப்பணித்து, ஓ நானோ பச்சையான ஒலிவ மரம் போல் இருக்கிறேன், கர்த்தருடைய நம் கிருபையை நான் சார்ந்து இருக்கிறேன். என் தேவன் எனக்கு என்ன செய்தாலும் அதை நன்மையாய் செய்து முடிப்பார். ஓ என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கிரிகளுக்கு தக்க பலனை எனக்கு அவர் கொடுத்தருளுவார். நான் கிரகிக்க கூடாத காரியத்தை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறோங்க. அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுமே, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவா, என்றாகிலோ என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவா. குடும்பத்துல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவர். செய்து சொல்லலாமா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா. ஓஹோ, பின்னால் இருக்கவங்க சேர்ந்து சொல்லுமே, என் தேவன் எனக்கா. உண்மையாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்குகிறவர். ஜீச மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதா. எஸ், உன் குடும்பத்துல கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்ய வல்லவர். இந்த பகல் ஆராதனையில ரெண்டு கரங்களை வைத்து என்னோடு கூட, என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா, என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவா, ஓ மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வே, Sarvagnani யே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வே, Sarvagnani யே ரெண்டு கரங்களை உயர்த்தி கொள்ள, ரெண்டு கரங்களை உயர்த்தி. எத்தனை பேர் இந்த கர்த்தர் நம்பிக்கையா இருக்கிறீங்க? ஓ, பல தோவெக்குகள் உங்களுக்கு ஒரு எழும்பினாலோ, ஓ, தாவீதின் தலை நிமிர பண்ணுகிற கர்த்தர் உன் நடுவில் எழுந்தருளி இருக்கிறார். அவர் உன்னுடைய இயலாமையில் உனக்கு உதவி செய்கிறவர், திக்கற்ற பிள்ளைகளுக்கு அடைக்கலமானவர், சோர்ந்து போன உனக்கு பலன் கொடுக்கிறவர், சத்தம் உனக்கு சத்தத்தை பெருக பண்ணுகிறவர், உன் குடும்பத்தை தலை நிமிர பண்ணுவார். நீ ஏமாந்து போகல, கர்த்தர் இதை அனுமதித்திருக்கிறார். இந்த காரியத்தை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். அவர் அனுமதித்தார் என்று சொன்னார், அதை சகலவற்றையும் அதை நன்மைக்கு மாற பண்ண வல்லவராய் இருக்கிறாரே. நான் கர்த்தர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், ஆகையால் என் குடும்பம் வெட்கப்பட்டு போவது இல்லை. அதே தேசத்துல அதே இடத்துல எனக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தருளுவார். நான் கிரகிக்க கூடாத காரியத்தை என் தேவன் செய்தருளுவார் என்று விசுவாசிக்கிற நல்ல கரங்களை தட்டி விடுதலையோடு கர்த்தரனை மறந்து போகவில்லை, கர்த்தரனை மறந்து போகவில்லை. சபையே, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. உன் நெகிழ்ந்த கைகளை திடப்படுத்து, உன் கல்லான முழங்கால்களை பலப்படுத்து. ரா ஷ ரா ப ரா க ட ரா. இழந்து போனவர்களை தேடுவ ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். நீ இழந்து போன பலனை கர்த்தர் திரும்ப கொடுக்கிறார். சோர்ந்து போன உள்ளங்கள் இந்த பகல் ஆறுதலை தேற்றப்படுகிறதை பார்க்கிறேன். அல்ல கைகளை தட்டி பெற்றுக்கொள். எவர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள், அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ரே ட ரா ப டே ரா க ரா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற அந்த ஆயுதங்கள் வாய்க்காதே போகும், அது வாய்க்காதே போகும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவங்க அல்ல கரங்களை தட்டி கர்த்தரை துதிக்க துதிக்க அவர் கிரகிக்க கூடாத காரியத்தை உன் வாழ்க்கையில கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். The Lord has the great things for you. ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். உன் ஊழியத்துல, உன் குடும்ப ஜீவியத்துல, உன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக கர்த்தருடைய மகிமையை உன் குடும்பம் காணும், உன் குடும்பம் காணும். கர்த்தரை செய்ய வல்லவர். கர்த்தர் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க வெட்கப்பட்டு போவது இல்லை. கர்த்தரை நம்புகிறவர்கள் அசையாதிருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருந்து அவர்கள் கர்த்தரை துதிப்பார்கள், கர்த்தர் துதிப்பார்கள். ஓ ஜீசஸ், என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும். ஓ, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார். ஓ, உண்டா கிரகிக்க முடியா காரியம் செய்வே சர்வஞானியே ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வே சர்வஞானியே. ஒன்னு அறிந்து கொள்ளுங்க, வெறும் கோலும் கையுமாக ஒரு யாக்கோபு தன் மாமனார் வீட்டிற்கு சென்றான். அந்த லாபான் கபடு நிறைந்தவனாக உள்ள ஒன்று வைத்து வெளியே ஒன்று வைத்து பல முறை இந்த யாக்கோபை ஏமாற்றினான். ஆனாலும் வேலையில உண்மையா இருந்து கர்த்தர் மேலே நம்பிக்கை கொண்டவனா, எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் என்னை வழி நடத்த வல்லவர், என்னை பெருக பண்ணுவார், அந்த இடத்துல என்னை வெட்கப்படுத்த விட மாட்டார் என்று சொல்லி கர்த்தரையே சார்ந்து நம்பிக்கை கொண்டிருந்த அந்த யாக்கோபை வெறும் கோலாய் கையுமாய் சென்ற மனிதனை ரெண்டு பரிவாரங்களோட திரும்பி வர பண்ணின கர்த்தர் உன்னை ரெட்டிப்பு மடங்கு நன்மையினால உன்னை நிரப்பி நடத்த வல்லவர் என்று சொல்லுகிறவங்க கரங்களை தட்டி நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்தி அவர் கிரகிக்க கூடாத காரியத்தை உன் வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவர். உன் பிள்ளைகள் மூலமாக, உன் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் மூலமாக என் தேவன் உனக்கு செய்ய வல்லவர். ஓ, கிரகிக்க முடியா காரியம் செய்வே சர்வஞானியே. ரெண்டு கரங்களை வைத்து என்னோடு கூட, கிரகிக்க முடியா காரியம் செய்வே சர்வஞானியே. ஒரு கபடமில்லாத யாக்கோபு கர்த்தர் சொன்னபடியே அவன் கானானுக்கு பிரயாணப்படுகிறான். ஆனால் லாபானோ இந்த யாக்கோபுக்கு தீங்கு செய்யும்படியாய் எத்தனித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் சொப்பனத்தில் இடைப்பட்டார். ஏ லாபானே, இந்த யாக்கோபுக்கு விரோதமாக நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாத என்று சொல்லி அந்த லாபானை கடிந்து கொண்டது போல சில சத்துருக்களை கர்த்தர் கடிந்து கொள்ளுகிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் இந்த இடத்துல கடிந்து கொள்ளுகிறார். எஸ், ஒரு யாக்கோபை போல கர்த்தரில் நம்பிக்கை உள்ளவனாய் எழும்புவாய் என்றால் உன்னை திரளாய் பெருக பண்ண வல்லவர், உன்னை திரளாய் பெருக பண்ண வல்லவர். அதே வெட்கப்பட்ட தேசத்திலே, அதே அவமானம் அடைந்த தேசத்திலே உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று நம்புகிற நல்ல கரங்களை தட்டி விடுதலையோடு துதிக்க துதிக்க அந்த யாக்கோபுக்கு இருந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு சிரசு மேலும் அமர்வதை பார்க்கிறேன். ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா. அப்படி ரெண்டு கரங்களை உயர்த்தி கொள்ளலாமா? ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறு கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவதும் நீரென்றார் என்னை குறைவில்லாமல் நடத்துவதும் நிச்சயமே. சொல்லுவே, ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றார் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவதும் நீரென்றார் என்னை குறைவில்லாமல் நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வே. உன் வாழ்க்கை வனாந்தரமே ஆனாலும் அவர் Sarvagnani. ஓ, ஆராதிங்க, நல்லா கிரகிக்க முடியா. எஸ் ஜீசஸ் சர்வ உம்மை ஆராதிப்பேன். சொல்லுவோமே, கிரகிக்க முடியா. நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன். ஓ, உம்மை ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோமே, என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார், என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார். ஓ சிஸ்டர், உன்னை மறக்கவே இல்லை. இந்த ஆராதிக்கிறது உன்னை மறந்து விடவே இல்லை. இந்த பலிபீடத்துல கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில கர்த்தர் கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் செய்வார். இந்த வருடம் முடிவதற்குள்ளாக ஒரு கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் வாழ்க்கையில செய்தருளுவார். நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன். என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்தி, அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. உன் எல்லைகளை பெருக பண்ணுகிறவர், உன் கூடாரத்தை பெருக பண்ணுகிறவர், உன் கூடாரத்தை விசாலமாக்குகிறவர், உன் வேலையில் உன்னை பயன்படுத்துகிறவர், அதே இடத்துல உன் பொருளாதாரத்தில் உயர்த்துகிறவர், உன் மகிமையை உனக்கு திரும்ப கட்டளையிடுகிறவர். கர்த்தரில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், ஆகிய வெட்கப்பட்டு போவது இல்லை. அந்த திருமண தடைகளை உடைக்கிறவர், உன் கரங்களை பலப்படுத்துகிறார், உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அல்ல கைகளை தட்டி, என் தேவன் எனக்காக யாவையும் அவர் செய்வார். ஓ ஹல்லேலூயா. ஒரு அகிமெலேக்குடைய குடும்பத்துல நன்மை செய்து அவர்கள் தீமையை பெற்றார்கள். எல்லாரும் மரித்து விடவனு நினைத்தால், ஆனால் அந்த கூட்டத்தின் நடுவிலே ஒரு அபியத்தாரை கர்த்தர் புறப்பட பண்ணினார். ஒரு அபியத்தாரை தாவீதோடு கூட கர்த்தர் இணைத்தார். கடைசி வரைக்கும் இந்த அபியத்தாருக்கு தேவ கிருபை உண்டாயிருந்தது. தேவ கிருபை உண்டாயிருந்தது. நன்மை செய்கிற குடும்பங்களை கர்த்தர் மறந்து விடுகிறார் அல்ல. அநேகர் கபடு செய்தாலும் அதன் நடுவிலே உன்னை பாதுகாத்து உன்னை உயிர்ப்பித்து சில தாவீதோடு கர்த்தர் இணைத்தது போல சில துதிக்கிற பிள்ளைகளோடு கர்த்தர் இணைத்திருக்கிறார். ஆகையினால உன் குடும்பம் வாழ்க்கைப்படும், உன் கொம்பு உயரும், உன் வாழ்க்கை பலப்படும். நல்ல கரங்களை தட்டி விடுதலோடு கர்த்தரை துதித்து, அவர் எனக்காக யாவையும் செய்ய வல்லவர், அவர் எனக்காக யாவையும் செய்ய வல்லவர். என் பிள்ளைகளை கர்த்தர் மறந்து விடவில்லை, என் குடும்பத்தை கர்த்தர் மறந்து விடவில்லை. அவர் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவன் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நல்ல அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் நல்ல கர்த்தரை துதிக்க துதிக்க நான் பார்க்கிறேன், சில குடும்பங்களுக்கு ஓரமாய் எழுப்பப்பட்டிருக்கிற சில மாய தந்திரங்கள், சில விக்கிரகத்தின் கிரியைகள், சில பில்லி சூனிய கிரியைகள் இந்த ஜெப ஆராதனையிலே முறியடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சில கடன் நெருக்கங்களை கொண்டு வருகிற, அவமானப்படுத்த நினைக்கிற சத்துருவின் கிரியைகள் வீழ்த்தப்படுகிறதை பார்க்கிறேன். ஜெயம் கொள், ஜெயம் கொள், ஜெயம் கொள். எஸ், கர்த்தர் விடுவிக்கிறார். ஓஹோ, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ரெண்டு கரங்களை உயர்த்திக் கொள்ளலாமா? சொல்லலாமா எல்லாரும்? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார், என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும், ஓ என்றாகிலும் பின்னால் இருக்கையில் என்னோடு கூட சேர்ந்து என் தேவன் எனக்கா.
என்னை ஏதாகிலும்
எஸ், ஓஹோ
என்னை மறந்தது
ஜீசஸ், என் தேவன் எனக்கா. எஸ், அவர் செய்ய வல்லவர். ஓஹோ, மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா.
ஏதாகிலும்.
எஸ், ஓ ஜீசஸ். வானம் திறக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய மகிமையில் சிங்காசனத்தை கரம் நீட்டப்படுகிறது. என் தேவன் எனக்கா. ஓ ஜீசஸ், என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா. அவர் நம்மை நினைத்திருக்கிறார். எஸ், ஓஹோ, மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வே.
Sarvagnani யே ஆராதிப்பேன், கிரகிக்க முடியா காரியம் செய்வேன் Sarvagnani யே. நல்ல கரங்களை தட்டி நல்ல கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாமா? நல்ல கரங்களை தட்டி உன் வாழ்க்கையில அவர் கிரகிக்க கூடாத காரியத்தை செய்வார். ஓ, இந்த ஆராதனை ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் கிரகிக்க கூடாத காரியத்தை செய்வார். இந்த இடத்துல குடும்பமை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் சொல்லுகிறேன், அவர் கிரகிக்க கூடாத காரியத்தை உன் நாட்களில் அவர் செய்தருளுவார். ஓ ஜீசஸ், ஓ ஜீசஸ், ஜீசஸ். அப்படி கரங்களை கடைசி ஆராதிச்சிடலாம். அப்படியே கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களாக. ஆஹா லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா. எல்லாரும் இணைந்து கரங்களை உயர்த்தி ஒரே குரல ஆஹா லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா ஆமென். அன்பின் பரலோக தேவனே, இந்த சங்கீத வேளையில எங்களோடு இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா கபடுகளும் எல்லா வேண்டாத எங்களை விட்டு அப்புறப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உண்மையில நம்பிக்கை வைக்கிறவர்களாய் ஒரு தாவீதை போல நீரே இதை செய்கிறீர் என்று அறிந்து எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் செய்ய போறதற்காய் நன்றி ராஜா. எங்க குடும்பங்களை இன்னும் கர்த்தர் பலப்படுத்தி அருளும். தொடர்ந்து கரங்களை தாழ்த்துகிறோம், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நல்ல கரங்களை தட்டி நல்ல கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாமா? நல்ல கரங்களை கர்த்தர் நன்றி செலுத்தி.